Actress Sujitha அவர்களோட பையன் தான்வின் சமீபத்தில் தான் 10th முடிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் அவர் 10th ரொம்பவே நல்ல மார்க் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சின்ன திரை சீரியல்கள் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவங்க தான் Actress Sujitha. இவங்களோட பையன் தான்வின் அவர்கள் சமீபத்தில் 10th படித்து வந்திருக்காரு. சென்னையில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்கூலில் தான் இவர் 10th படிச்சிருந்திருக்காரு. ரொம்பவே சுட்டி பையனாக இருந்த இவர் ரொம்பவும் நல்லா படிப்பாராமா. அண்ட் இவர் சமீபத்தில் நடந்த 10th public exam எழுதியிருக்காரு. அதில் ரொம்பவே ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 500க்கு 470 மார்க் இவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. தமிழில் 94 மார்க் வாங்கியிருக்காரு, இங்கிலீஷில் 95 மார்க் வாங்கியிருக்காரு, மேக்ஸில் 96 வாங்கியிருக்காரு, சோசியல் சயின்ஸில் 93யும் சயின்ஸில் 92ம் எடுத்திருக்காரு. இதுதான் அவர் தனித்தனியாக சப்ஜெக்டில் வாங்கியிருந்த மார்க்ஸ். ஓவராலாக கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 470 வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க் எடுத்து அவங்களோட பேரண்ட்ஸை பெருமைப்பட செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Actress Sujitha சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. அவங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலுமே அதை ஷேர் பண்ணிடுவாங்க. அண்ட் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாலுமே அதை ஷேர் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் சமீபத்தில் அவங்க பையன் 10th pass ஆகிட்டான் அப்படிங்கிற நியூஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவரோட ஃபோட்டோ போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க இதற்கு முன்னாடி அவங்க பையன் ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தது எல்லாமே அவர் ரொம்ப குட்டி பையனாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் 10th முடிச்சிட்டாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் பையன் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க பையனுக்கு வயசு ஏற ஏற அவங்க அம்மாவுக்கு வயசு குறையுதுப்பா, சந்தூர் மம்மி போல அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இது உண்மையும் கூட. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க Actor சூர்யா அவரோட ரசிகர் மன்றத்தை விரிவுபடுத்த போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நடிகர் விஜய் போல இவரும் அவரோட கட்சியை ஆரம்பிக்க போறாரோ அப்படிங்கிற மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Actor சூர்யா சாரோட நற்பணி மன்றம் tamil nadu முழுக்க இருக்கு. ஏராளமான நல்ல விஷயங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பிளட் டொனேட் பண்றாங்க, எஜுகேஷன் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க, ரொம்பவே சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில நடிகர் சூர்யா அவர்களோட ரசிகர் மன்றத்தை அவர் விரிவுபடுத்த போறாராமா. அண்ட் சமீபத்தில் கூட இதற்கான ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆன்லைன் ஃபேன்ஸ் கிளப்பையுமே அவர் வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அண்ட் இதனால ஒரு சில விஷயங்கள் இதுக்கப்புறம் அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ பயங்கர வைரலாக போகுது. ஏன்னா விஜய் சாரும் இதே மாதிரி தான் அவரோட ஃபேன்ஸை மீட் பண்ணி நற்பணி மன்றத்தை மிகப்பெரிய லெவலில் மாற்றினாரு. நிறைய இயக்கங்கள் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. அது இப்போ அரசியல் கட்சியாக பிரவேசிச்சிருக்கு. அதே போல் Actor சூர்யா அவர்களும் அரசியலில் இறங்க போறாரோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி அடிபட்டிருக்கு. Actor சூர்யா அரசியலுக்காக எந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரா, இல்லை அவரோட நற்பணிகள் தொடரணும், அதுவும் ரொம்ப நல்லபடியாக தொடரணும் அப்படிங்கிறதுனால அவரோட ஃபேன்ஸை மறுபடியும் நல்லபடியாக பார்த்துக்க சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சூர்யா அவர்கள் தியேட்டர்கள் ஹிட் கொடுத்து பல வருடங்கள் ஆகுது. அவர் நடிச்சிட்டு இருக்க கங்குவா படம் தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சூர்யாவோட அடுத்தடுத்த பிளான் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்பலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.